பெஞ்சல் புயல் கனமழை பெய்து வரும் நிலையில் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை எழிலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் இருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட கனமழை பெய்து வரும் மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் காணொலி மூலம் கலந்துரையாடினார். அப்போது வெள்ளத்தடுப்பு மற்றும் மழைநீரை அகற்றும் பணிகள் குறித்து முதலமைச்சரிடம் மாவட்ட ஆட்சியர்கள் விளக்கினார்கள். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் K K S S R Ramachandran, தலைமைச் செயலாளர் முருகானந்தம் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணி மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
கரையை கடக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆக இந்த நிலையில் நம்முடைய கண்ட்ரோல் ரூமிலே வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இன்று இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யும் என்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். அந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணியில நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் எதுவும் வரவில்லை. எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளும் இருக்கிறது.
பின்னர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஆய்வு நடத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாரிமுனை பகுதியிலும் மழைநீரை அகற்றும் பணிகளை ஆய்வு செய்தார்.